அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். காவிரி கரையில் அமைந்துள்ள தலங்களில் 6 சிவத்தலங்கள் காசிக்கு நிகராக கருதப்படுகின்றன. அவற்றில் ஒன்று திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் ஆகும். சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்ததாக உள்ள இந்த கோவில் நீண்ட 3 பிரகாரங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூவகையிலும் சிறப்புடையது திருவிடைமருதூர். இந்த ஆலயம் திருவாவடுதுறை ஆதீன பரிபாலனத்தில் விளங்குகிறது. கும்பகோணத்துக்கு மிக மிக அருகில் உள்ளது. கும்பகோணம் ஆலயங்களை தரிசிக்க செல்பவர்கள் மிக எளிதாக இந்த ஆலயத்துக்கு சென்று வரலாம். இத்தலம் மத்தியார்கள் சேத்திரம் என்று போற்றப்படுகிறது. மருத மரத்தை தல விருட்சமாக கொண்ட திருத்தலம். திருவாரூர் தேரழகு, வேதாரண்யம் விளக்கழகு, திருவிடைமருதூர் தெருவழகு என்று கூறுவது வழக்கம். அதற்கு இணங்க இங்கு தெருக்களின் அமைப்பு சிறப்பான ஒன்றாகும். இத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவன் பெயர் ஸ்ரீ மகாலிங்க பெருமான் ஆவார். அம்மையார் பெயர் பெருநலமா முல்லையம்மை. திருவிடைமருதூர் ஆலயத்தில் மகாலிங்க சுவாமியை வழிபாடு செய்து உமா, விநாயகர், முருகர், திருமால், லக்ஷ்மி, சரஸ்வதி, வசிஷ்ட முனிவர், அகத்திய முனிவர், பத்ரகிரியார், ரோம ரிஷி, கபில முனிவர், மார்க்கண்டேய ரிஷி, பட்டினத்தார், சிவவாக்கிய சித்தர், கருவூர் தேவர், அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன் உள்பட ஏராளமானோர் பலன் பெற்றுள்ளனர். திருவிடைமருதூருக்கு செண்பகராண்யம், சக்திபுரம், தபோவனம், முக்திபுரம் ஆகிய பெயர்கள் உண்டு. மருத மரத்தை தலவிருட்சமாக கொண்ட 3 தலங்களில் இந்த தலம் நடுவில் இருப்பதால் இடைமருதூர் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தில் அகத்தீசியர் லிங்கம், காசியப்பர் லிங்கம், சோழ லிங்கம், சேரலிங்கம், பாண்டிய லிங்கம், சகசர லிங்கம், பஞ்சபூத லிங்கங்கள் என்று திரும்பிய திசையெல்லாம் லிங்கமயமாக காட்சியளிக்கிறது. ஆலயத்துக்குள் 30க்கும் மேற்பட்ட லிங்கங்கள் உள்ளன. இந்த தலத்தில் லிங்கங்களுக்கு அடுத்தபடியாக விநாயகர் சிலைகளும் அதிகப்படியாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள பெரிய தேர்களில் இந்த தலத்து தேரும் ஒன்று. இங்குள்ள தேர் 89 அடி உயரம் கொண்டது. இத்தலத்தின் கொடிமரம் 24 அடி உயரம் கொண்டது. சிவாலயங்களில் வலது பக்கம் அம்பிகை சன்னதி அமைந்திருந்தால் அந்த ஆலயம் திருமண கோலத்தில் உள்ள தலமாக கருதப்படும். அந்த வகையில் திருவிடைமருதூர் தலம் திருமண கோல தலமாக உள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள காரிய சித்தி தலங்களில் மனநோய் நீக்கும் தலமாக திருவிடைமருதூர் தலம் கருதப்படுகிறது.
விபண்டக முனிவர் முன் தோன்றிய சிவபெருமானிடம் வருடந்தோறும் தைப்பூச நாளன்று காவிரி கரையில் உள்ள கல்யாண தீர்த்தத்தில் நீராடியவர்கள் பாவம் நீங்கி இன்புற்று வாழ வேண்டும் என்று விபண்டக முனிவர் வேண்டினார். இறைவனும் அவ்வாறே ஆகுக என்று வரமருளினார். தஞ்சை மாவட்ட ஆலயங்களில் திருவிடைமருதூர் ஆலயத்துக்குத்தான் அதிக பாடல்கள் கொண்ட தலபுராணம் உள்ளது. இந்த ஆலயம் பற்றி ஞானகூத்த சிவபிரகாச தேசிகர் என்பவர் 3000 பாடல்கள் தலபுராணமாக பாடியுள்ளார். சிவபெருமானின் 64 வடிவங்களுள் ராவண அனுக்கிரக மூர்த்தி அமைந்துள்ள திருத்தலம் திருவிடைமருதூர் மட்டுமே. தஞ்சை மாவட்டத்தில் 100க்கும் அதிகமான பாடல்களை பெற்ற தலங்கள் இரண்டே இரண்டுதான். ஒன்று திருவையாறு, மற்றொன்று திருவிடைமருதூர். தஞ்சை மாவட்டத்தில் 4 திசைகளிலும் 4 கோபுரங்கள் அமையப்பெற்ற தலங்கள் இரண்டு. ஒன்று கும்பகோண கும்பேஸ்வரர் கோயில், மற்றொன்று திருவிடைமருதூர். சோழ நாட்டில் காவிரி தென்கரையில் இருக்கும் 128 தலங்களுள் இத்தலம் 30வதாக போற்றப்படுகிறது. திருவிடைமருதூரில் தேரோடும் 4 வீதிகளின் மூலைகளிலும் 4 விநாயகர் கோயில்கள் உள்ளன. வைகாசி வசந்த விழா, 63 விழா, நவராத்திரி விழா, மார்கழி திருவாதிரை விழா, தைப்பூச திருவிழாவின் போது சுவாமி காவிரிக்கு எழுந்து அருளி ஐராவண துறையில் தீர்த்தம் கொடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தலத்தில் மகாலிங்க பெருமானுக்கு பூஜை நடந்த பிறகே விநாயக பெருமானுக்கு பூஜை நடைபெறும். இத்தலம் சந்திரனுக்குரிய தலமாகவும் வரகுண பாண்டியன் இத்தலத்திற்கு வந்து பெருமானை வழிபட்டு பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்றதால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் தலமாகவும், 27 நட்சத்திரங்கள் வழிபட்டு அருள் பெற்றதால் நட்சத்திர தோஷ நிவர்த்தி தலமாகவும் விளங்குகிறது. இத்தலம் காசிக்கு நிகரான தலமாகும். பத்ரகிரியார் முத்தி பெற்ற திருத்தலம். இங்கு 27 நட்சத்திரங்களுக்கும் 27 லிங்கங்கள் உள்ளன. இங்குள்ள நவக்கிரக விக்கிரகங்கள் பிற கோவில்களில் இருந்து வேறுபட்டதாக இடமாறி அமைந்துள்ளது. சந்திரன் குருவான பிரகஸ்பதியின் மனைவி மீது ஆசை கொண்டதால் தோஷத்திற்கு ஆளானான். தோஷம் நீங்க சிவனை வேண்டி தவம் இருந்தான். இறங்கிய சிவன் விமோச்சனம் அளித்தார். சந்திரன் வந்தபோது அவனது மனைவியர்களான 27 நட்சத்திரங்களும் வந்தன. சந்திரனுக்கு அருளிய சிவன் நட்சத்திரங்களுக்கும் அருள் புரிந்தார். இங்கு தோன்றிய 27 லிங்கங்களில் அவை ஐக்கியமாகின. இந்த லிங்கங்கள் ஒரே சந்நிதியில் உள்ளன. அவரவர் பிறந்த நட்சத்திர லிங்கத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். சந்திரனின் தோஷம் நீங்கியதால் திருவிடைமருதூர் தலத்துக்கு சந்திர தலம் என்ற சிறப்பும் உண்டு.
வரகுண பாண்டிய மன்னன் அறியாமல் செய்த கொலைக்காக பிரம்மகத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டான். விமோச்சனத்திற்காக இத்தலம் வந்து மகாலிங்க சுவாமியை வழிபட்டான். சிவன் அவனை பற்றியிருந்த பிரம்மகத்தியை அகற்றினார். இந்த பிரம்மகத்திக்கு சிவன் சந்நிதியில் இரண்டாம் கோபுரத்தில் சிலை உள்ளது. அறியாமல் செய்த பாவம் நீங்க இதற்கு உப்பு மற்றும் மிளகிட்டு வணங்குகின்றனர். சம்பந்தர் இங்கு வந்தபோது வழியெல்லாம் சிவலிங்கமாக தோன்றியது. எனவே தரையில் கால் பதிக்க அவர் அஞ்சினார். அப்போது சிவன் அம்பிகையை அனுப்பினார். அவள் சம்பந்தரை இடுப்பில் தூக்கி கொண்டு வந்தாள். இவளே பிரகாரத்தில் மருதவாணருடன் கைலாயத்தின் மீது காட்சி தருகிறாள். இவளை அன்பிற்பிரியாள் என அழைக்கின்றனர். தட்சிணாமூர்த்தி இங்கு அம்பிகையுடன் காட்சி தருகிறார். இவருக்கு சாம்ப தட்சிணாமூர்த்தி என்று பெயர். மகாலிங்க சுவாமி சந்நிதியின் முன் மண்டபத்தில் சுதை சிற்பமாக விளங்குகிறார். மூகாசுரனை வதம் செய்த மூகாம்பிகை தோஷம் நீங்க இங்கு சிவனை வழிபட்டாள். சிவன் விமோச்சனம் அளித்ததோடு திருமணம் செய்து கொண்டார். வைகாசி உத்திரத்தன்று இத்திருமணம் நடக்கும். கிழக்கு கோபுரத்தின் கீழ் பட்டினத்தாருக்கும் மேற்கு கோபுரத்தின் கீழ் அவரது சீடர் பத்திரகிரியாருக்கும் சந்நிதி உள்ளது. மற்ற கோவில்களில் சென்ற வழியே திரும்புவதுதான் வழக்கம். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலில் வேறு வாசல் வழியே திரும்ப வேண்டும். எதற்காக? இங்கு எந்த வழியில் சென்றோமோ அதே வழியில் திரும்பக்கூடாது என்பது நியதி. ஏதேனும் பீடை மனிதனுக்கு இருந்தால் அது நுழைவு வாசலில் நின்று கொள்ளும். கோவிலை விட்டு வெளியேறும் போது தொற்றிக்கொள்ளும். வேறு வாசல் வழியாக வந்தால் பிடிக்காது. எனவே இந்த தலத்தில் சிவன் சந்நிதி எதிரில் உள்ள கோபுரம் வழியாக நுழைந்து முதலில் படித்துறை விநாயகரை வணங்கி சிவன் அம்பாள் சந்நிதிகளுக்கு சென்று பின்பு மூகாம்பிகையை தரிசித்து முடிக்க வேண்டும். வேறு வாசல் வழியாக வெளியே வர வேண்டும். இதற்கு ஒரு காரணம் உண்டு. ஒருமுறை சிவன் அம்பிகையிடம் இத்தல மகிமையை சொல்ல ஆனந்த கண்ணீர் வடித்தாள். அதுவே குளமாக உருவெடுத்தது. இது காருண்ய தீர்த்தம் எனப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள கொல்லூர் கோவிலில் உள்ள மூகாம்பிகையைப் போலவே இத்தலத்தில் வீற்றிருக்கும் திருவிடை மருதூர் மூகாம்பிகையும் சிறப்பும் கீர்த்தியும் வாய்ந்தவள். இந்தியாவிலேயே கொல்லூரிலும் திருவிடைமருதூரிலும் மட்டுமே மூகாம்பிகை சந்நிதி உள்ளது. வேறு எங்கும் இல்லை. தனி சந்நிதி இங்கு மட்டுமே. இக்கோவிலில் அம்பாள் சந்நிதிக்கு தெற்கு பக்கம் மூகாம்பிகை சந்நிதி உள்ளது. இக்கோவிலின் கர்ப்பகிரகம் வட இந்திய கோயிற் கோபுர அமைப்பில் அமைந்து விளங்குகிறது.
இந்த சந்நிதியில் மிகவும் சக்தி வாய்ந்த மகா மேரு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. இங்கு வழிபட்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெற முடியும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மூலவரான மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மன துயரம் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இத்தலத்து ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர் என்று நால்வராலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இது. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலயத்தில் தோஷங்களை விரட்டுவதற்காக தினமும் காலை சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. தேவேந்திரன் நந்தி அமைந்துள்ள பகுதிக்கும் பிரம்மகத்தி சந்நிதிக்கு இடையேயும் வசதி செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அமர சிறு பலகைகள் போட்டு இந்த பூஜை நடத்துகிறார்கள். இத்திருத்தலம் கும்பகோணத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.